வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று தற்போது வந்து பாத்தீங்கன்னா நேரம் ஒரு பத்து மணி நெருங்குகிறது. பட்டாசுக்கள் தற்போது வெடிக்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. லட்டுகள் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்முடைய இந்தியா கூட்டணியில திமுக தற்போது பெரும்பாலான இடங்கள்ல முன்னிலையில வந்து இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அதிமுகவின் அலுவலகம் வெறிச்சோடி போனது. பாரதிய ஜனதா கட்சி ஓரளவு ஒரு கான்பிடன்ஸ்ல இருக்கிறாங்க. இல்ல நம்ம ஓரளவு நல்ல ஒரு சில தொகுதிகளை நம்முடைய இவர் போட்டியிடக்கூடிய தொகுதிகள்லாம் நல்ல முன்னிலை, நல்ல ஒரு toughest neck to neck fight அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு டஃபஸ்ட் காம்படிஷன் எட்ஜிலேயே ரொம்ப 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 அதீத வாக்குகள் வித்தியாசம் இல்லை. அண்ணாமலை எண்பது ஆயிரம், செங்கை ராமச்சந்திரன், கணேசமூர்த்தி கணேசமூர்த்தி எண்பத்தி மூணாயிரம். பெருசா இல்லை. அவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாரு? மூன்று சுற்றுகள் முடிவுகள் முடிந்த பிறகே தெரிஞ்சிரும் கோயம்புத்தூர்ல நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு. திமுகவினர் என்ன சொல்லியிருக்கிறாங்க? மட்டன் பிரியாணி போடப்படுவது உறுதி, பத்து மணிக்கு ஆடுகள் வெட்டப்படும், பதினோரு மணிக்கெல்லாம் அனைத்தும் வந்து முடிக்கப்படும், எல்லாமே உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அண்ணாமலையை கூட வந்து வாங்கி சாப்பிடலாம் அப்படின்லாம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே கோயம்புத்தூர் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஹாட்ஸ்பாட்டா பார்க்கப்படுது. தமிழ்நாட்டிலே நாற்பது தொகுதிகளிலுமே தமிழகம் புதுச்சேரியில நானும் நேரலை முடிவுகளை உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து கொடுக்க காத்து கொண்டிருக்கிறேன். கோயம்புத்தூரில் கொடியை நாட்டப்போவது, கொங்கு மண்டலத்தின் கோட்டையை பிடிக்கப் போவது, தமிழகத்தின் தோசை சுடுவதற்கோ ஊத்தாப்பம் செய்வதற்கோ வரல அப்படின்னு சொல்லிட்டு செஞ்ச அண்ணாமலையா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் I am proud of you Karnataka அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொன்னார். அதாவது நான் கன்னடியன் என்று சொல்வதில் நான் பெருமிதம் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். மீண்டும் அங்கேயே ஓடிவிடு அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன இருக்கு, வானதி ஸ்ரீனிவாசன் போல எண்டிங்ல போயிட்டு மெடிக்கல் மிராக்கல் எதனா ஜெயிக்கிறாரா அண்ணாமலை? திமுகவினர் தலைவர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரா, வெளியே போகக்கூடாது, ஓகேங்களா, இயற்கை உபாதைகளை தான் கழிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட வேற ஒரு கழகத்தின் நிர்வாகிகளை அமர்த்தி விட்டு உட்கார்ந்த பிறகுதான் அந்த இடத்தில் நகரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் வெளியே போனீங்கன்னா கூட வாக்குகள் ரொம்ப தலைகீழ் மாற்றத்தை ஏற்படுத்திடும், பி சேஃபா இருக்கணும்னு சொல்லி இருக்கிறார். இதை விட ஒரு மிக முக்கியமான ஆட்கள் இந்தியாவே காத்து கொண்டிருக்குதுங்க. Times Now, India Today, C N N, அப்புறமா ஆக்சிஸ், நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு எல்லாமே கோவை யாரு? அண்ணாமலை இல்ல, ஏன்னா ஃபியூச்சர் லீடர்ல. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்க்கலாம். தோத்துட்டாரு, பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோத்துட்டாரு அப்படின்னா பாய் பாய்ப்பா, நீ போயிட்டு வா, நீ உன்னை கர்நாடகாவே தூக்கி போட்டுடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தூக்கி போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்பேற்பட்ட முடிவுகள் வரப்போகிறது.